Fam channel V S Fam channel subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து ஹெல்த்தியான அவல் கொழுக்கட்டை செய்கிறதுக்காக எடுத்துருக்கிறேன். இந்த அவல் கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்றதை நம்ம பார்க்கலாம் வாங்க. இந்த அவல் எடுத்துருக்கிறேன், ஒரு இரநூறு கிராம் அவல் எடுத்துருக்கிறேன். இந்த இரநூறு கிராம் அவலும் நம்ம கழுவிக்கலாம். நல்லா தண்ணி ஊற்றி அலசி, நல்லா கெட்டி அவல் தான் இருக்கணும், லேஸ் அவல் இருக்கக்கூடாது. தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு ரெண்டு தண்ணி மூணு தண்ணி ஊற்றி அலசிக்கலாம். இப்போது அதை வடிகட்டிட்டு எடுத்து வரேன். இப்போது இன்னும் ஒரு தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி நல்லா அலசிக்கணும். இப்போ இதில் வந்து இப்போ நம்ம ரவை ஒரு மூணு ஸ்பூன் நாலு ஸ்பூன் ரவை ரவை அது கூட இப்போது நம்ம
தெரியலப்பா, நம்ம சொல்றதுக்கு அவ்வளோ
அது கூட நம்ம இப்போ தயிர்
போவான் இதெல்லாமா நமக்கு தெரியும்.
தயிர் ஒரு முந்நூறு தயிர் இருக்கும். அந்த தயிர்
யார்
இப்போ எல்லாமே நல்லா ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊறட்டுங்க.
மலர் போயிருந்தா மலர் கேளு.
இப்போ இதுக்கு தேவையான உப்பு போட்டுடலாம்.
அட்ரஸ் கரெக்டாக சொல்ல சொல்லு.
இப்போ இதுக்கு தேவையான உப்பு
ஆ.
இது அப்படியே ஊறட்டும். பதினஞ்சு நிமிஷம் சென்று நம்ம எடுத்து இப்போ பாருங்கள், ஊறி எடுத்து பாருங்கள், ஒரு கால் மணி நேரம் ஆகிடுத்து. இப்போ நாம் நல்லா நம்ம சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கணும். நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி பசங்களுக்கு இது நல்லா ஹெல்த்தியான ஃபுட்டு. இது வெயில் நாளில் அருமையான சத்தான ஸ்நாக்ஸ். இப்போ ரவை, அவல், தயிர். இப்போ இதில் வந்து நம்ம இந்த தட்டில் இந்த தட்டில் கொஞ்சமாக நெய் இருந்தால் நெய் ஊற்றிக்கலாம், நெய் இல்லைன்னா எண்ணெய் தடவிக்கலாம். ஏன்னா பிடிக்காத வர்றதுக்காக.
தண்ணி கொதிக்கட்டும். இட்லி குண்டான் வச்சுருக்கிறேன், தண்ணி கொதிக்கட்டும். இதில் எண்ணெய் தடவியாச்சு. இதை நல்லா பிசைஞ்சிக்கலாம். இப்போ உருண்டையை பிடிச்சி பிடிச்சி நம்மளுக்கு தேவையான உருண்டையை பிடிச்சி இதில் வச்சுக்கலாம். அப்படி இது இல்லைன்னா நம்ம தட்டு இட்லி தட்டில் கூட வைக்கலாம். இப்போ இது வேணாம், நம்ம இட்லி தட்டுலேயே வச்சுக்கலாம். மாதிரி நம்ம தேவையான சைஸை பிடிச்சி வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு தயிர் தாங்க நிறையா நம்ம எடு எவ்வளோ எடுக்கிறோமோ அவ்வளோ. நம்ம முந்நூறு தயிர் எடுத்துருக்குறோம். இரநூறு அவல், நாலு ஸ்பூனு தான் நம்ம வந்து ரவை எடுத்துருக்குறோம். ஈரம் இல்லாமல் துணியாக இருக்கணும். நம்ம இதில் பிடிச்சி பிடிச்சி நம்ம மாட்டில் வச்சுக்கினே இருக்கலாம். இப்போ அது வந்து ஒன்றோட ஒன்று பிடிக்காத அளவுக்கு நம்ம கொஞ்சமாக சமையல் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அது அதில் ஒன்றோட ஒன்று பிடிக்காம எடுக்கிறதுக்காக சும்மா இங்கே இது ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வேகட்டும். பத்து நிமிஷம் சூப்பராக இருந்துடுது பாருங்கள். இதை அப்படியே எடுத்து ஒரு பத்து நிமிஷம் ஆற விட்டுட்டு நம்ம, ஏன்னா மேலே அப்படியே சமையல் எண்ணெய் போட்டிருக்கோம், அது ஒன்றோட ஒன்று ஒட்டவே ஒட்டாது. நம்ம அப்படியே எடுத்துக்கலாம். அப்படியே ஆறட்டும். நம்ம எடுத்து ஆற வச்சிரும். ஆறி போச்சு நல்லா. அது பாருங்கள், ஒன்றோட ஒன்று ஒட்டவே இல்லை பாருங்கள். அது நம்ம பிடிச்சி வைக்கும்போது சமையல் எண்ணெய் சும்மா லேசாக இதுன்னு இல்லை, எல்லாமே அப்படி தான் செய்யணும். அப்போ அது மாதிரி இருக்கும்போது ஒட்டாது. இப்போ நம்ம எடுத்துட்டோம். இப்போ அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். அடுப்பு ஆன் பண்ணி மிதமான தீ தான் இருக்கணும். தீ வேகமாக வைக்கக்கூடாது. இப்போ நம்ம நெய் ஊற்றிக்கலாங்க. நெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். அந்த நெய்யில் தான் எல்லாத்தையும் போட்டு எடுக்க போகிறோம். இப்போ நெய் காஞ்ச உடனே இந்த கடலைப்பருப்பை போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு கடலைப்பருப்பு அடுத்தது காஞ்ச மிளகா.
கடலைப்பருப்பு செவந்ததும் காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம். செவரட்டும். அது எதுவுமே கலர் மாறக்கூடாது. அந்த அளவுக்கு அடுப்பை மிதமாக வச்சு இப்போ காஞ்ச மிளகா காஞ்ச மிளகா போட்ட உடனே கறிவேப்பிலை கறிவேப்பிலை ரொம்ப மிதமாக வச்சுக்கிறோம். கறிவேப்பிலை போட்ட உடனே அதுக்கு தேவையான உப்பு அதில் போட்டுட்டோம். இப்போ இதுக்கு மட்டும் உப்பு உப்பு இப்போ இந்த இஞ்சி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை நம்ம போட்டுக்கலாம். எதுவுமே நம்ம கலர் மாறாத செய்யணும். இஞ்சி பூண்டு போட்டாச்சு. கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஒரு சிட்டிகை, அதே மாதிரி மிளகாய்த்தூள் ஒரு சிட்டிகை. நம்ம காஞ்ச மிளகா போட்டிருக்கோம், அதனால் ஒரு சிட்டிகை. இப்போ மிளகுத்தூள், ஜீரகத்தூள், இப்போ கரம் மசாலா தூள், எல்லாத்தையும் நம்ம ஒன் பை ஒன்னாக போட்டாச்சு. இந்த வாசனை போகட்டும். வாசனை போன உடனே நம்ம இதை நம்ம இதில் போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஸ்நாக்ஸு செய்து கொடுங்க. இது ஒரு செட்டிநாடு ஸ்டைலில் வரும். பசங்களுக்கு ஹெல்த்தியாகவும் இருக்கும். நம்ம எதுவுமே தேவையில்லாத பொருளெல்லாம் அதில் சேர்க்கவே இல்லை. இப்போ நம்ம கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கலாம்.
நம்ம இப்போ பரிமாறிக்கலாம். இதில் சேவ் பண்ணிக்கலாங்க. இதில் சேவ் பண்ணியாச்சு. இப்போது மல்லி அவ்வளோதாங்க, இவ்வளோதான். உங்களுக்கு இது பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். பிள்ளைங்களுக்கு இது வெயில் நாளையில் நல்லா சூப்பரான ஹெல்த்தியான இப்போ ரவாவை வச்சு அவுள் வச்சு செய்தது இது நல்லா இருக்குது பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள்.